ஹாய், இப்போ வந்து தேங்காய் பால் சாப்பாடு செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து தேங்காவை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிட்டு சுடு தண்ணி ஊற்றி அரைங்க. அரைக்கும் போது மிக்சியில் போட்டு அரைக்கும் போது அப்போ தான் நல்லா வந்து பால் இதில் கிடைக்கும். அதனால் வந்து சுடு தண்ணி மீடியமாக சுடு தண்ணி சூடு பண்ணிவிட்டு அதோட தேங்காவை போட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், பால் இந்த மாதிரி கிடைக்கும். நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன், டேக்ஷா வச்சுருக்கிறேன். வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காஞ்ச உடனே பட்டை, லவங்கு, சோம்பு, ஏலக்காய் எல்லாம் வந்து போட்டுக்கலாம். கூடவே வந்து ரெண்டு பிரிஞ்சி இலையும் போட்டுக்கலாம். இப்போது இதோட சேர்த்து நான் வந்து முந்திரியும் போட போகிறேன். ஒரு 4 முந்திரி. ஏன்னா நான் கம்மியாக தான் செய்ய போகிறேன், அதனால கொஞ்சம் போடுறேன். உங்களுக்கு முந்திரி நிறைய போடணுமாச்சுன்னா போட்டுக்கோங்க. எனக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து இதில் முந்திரி போட்டிருக்கிறேன். முந்திரி வந்து நல்லா இதுவாகட்டும். முந்திரி வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சு போட போகிறோம். வெங்காயம் போட்டோம். அதோடவே சேர்த்து ஒரு 4 பச்சை மிளகாவும் போட போகிறோம். எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நிறைய போட வேணாம், கொஞ்சம் போட்டுக்கினா போதும். இதுக்கு போட்டுட்டு அதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு வாசனை போட்டோம், அது வரலும் நல்லா இது வதங்கட்டும். இப்போ வந்து இதோட வந்து நான் லைட்டாக கொஞ்சமாக நான் வந்து மஞ்சத்தூள் போட போகிறேன். இதில் இது ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட போகிறேன். இந்த கலர் லைட்டாக வர்றதுக்காக நான் போடுறேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மஞ்சள் போட்டிருக்கேன், அதுவும் பச்சை வாசனை போட்டோம். போகிற அளவுக்கு வதக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு சின்ன தக்காளி தான், 2 தக்காளி போடுறோம், அவ்வளோதான். இந்த தக்காளி எல்லாம் வந்து ஜாஸ்தி வதக்க போகிறதில்ல, சும்மா வந்து போட போகிறோம், அவ்வளோதான். ஜாஸ்தி வதக்க போகிறதில்ல இது. இப்போ அரிசி எவ்வளோ அளவு எடுத்துக்கிறோன்ட்டு பார்க்கலாம். அரிசி வந்து இந்த கிளாஸில் தான் நான் எடுக்க போகிறேன். அரிசி வந்து 4 கிளாஸ் எடுக்க போகிறேன். அதுக்கு 8 கிளாஸ் தண்ணி வந்து நான் இதில் ஊற்ற போகிறேன். அளவு பார்த்துக்கோங்க, இந்த கிளாஸ் தான். இதுக்கு வந்து 4 கிளாஸ்க்கு 8 கிளாஸு பால் ஊற்ற போகிறேன் நான். தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கிறேன் இல்லையா, அந்த பாலை தான் இதில் ஊற்ற போகிறேன். எனக்கு இந்த பால் வந்து 6.5 கிளாஸ் தான் கிடச்சிருக்குது. இதோடு சேர்த்து நான் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். பாருங்கள், இதோடு சேர்த்து 7 கிளாஸு, இன்னும் ஒரு கிளாஸ் வந்து நான் பச்சை தண்ணி போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட போகிறேன். இப்போ இது தண்ணி ஒரு கிளாஸு போட்டிருக்கிறேன். இதோடு சேர்த்து நான் வந்து தேவையான அளவு உப்பு போட போகிறேன். இப்போ இது நல்லா கொதிக்க வேணாம், ஒரு கொதி வந்தால் போதும். கொதி வந்த போகும்போது அரிசி போட்டுக்கலாம், எவ்வளோ தேவைன்ட்டுன்னு. நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா அரிசி அளவு, அந்த அளவுக்கு நம்ம 4 கிளாஸ் அரிசி தான் இதில் போட போகிறோம். இப்போ பார்க்கலாம், இது கொதி வரட்டும், அதுக்குள்ளேயே அரிசி கழுவி ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொதி வரணும். இந்த மாதிரி கொதி வர டைமில் நம்ம வந்து ஊற வச்சுருக்கிற அரிசியை வந்து இதில் போட்டுக்கலாம்.
இப்போ அரிசி போட்டோம். போட்டது பிறகு எல்லாத்தையுமே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், லைட் கலரில் வரும், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போது இந்த மாதிரி போட்டாச்சு. இப்போ இது மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டுட்டு இப்போது அப்புறமா நான் எப்படி இருக்குதுன்ட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி கொதிக்கணும். பாருங்க, இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு இப்போ கொத்தமல்லி வந்து மேலே போட்டுக்கலாம். கொத்தமல்லி மேலே போட்டுக்கிறோம். ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மிலே இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பார்க்கலாம், தேங்காய் பால் சாப்பாடு ரெடி ஆகிட்டுக்குது. வாங்க பார்க்கலாம். பாருங்க, சுட சுட தேங்காய் பால் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, எல்லாம் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்க, இந்த மாதிரி நல்லா வெந்திருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பாய்.